குருவின் தினம் ஒரு சுவடுகளில் யாரெல்லாம் தன்னுடைய மனதை மீண்டும் ஒரு முறை தனக்குள் இருக்கும் கலசம் எது என்பதற்குள் கலசம் தன் உடலானால் அதற்குள் இருக்கும் நீர் தன்மை எப்படியெல்லாம் பரிசுத்தப்படுத்தப்படுகின்றதுங்கிறதுக்கு அவர்களின் எண்ணமே அக்கலசத்தில் இருக்கும் நீராய் எப்படியெல்லாம் பகுத்தறியப்படணுங்கிறத ஒரு கலசம் ஒவ்வொரு விழா கோலங்களிலும் ஒவ்வொரு விழாக்களிலும் அதை ஏன் வைக்கிறாங்க, எதற்காக அதன் மேல் நூல் சுற்றப்படுகின்றதுங்கிறதுக்கான காரணமும் சரிங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தனக்குள் ஏற்படுகின்ற எண்ண பரிமாற்றங்களையும் அதில் ஏற்படுகின்ற மறு பரிசீலனைகளையும் அவர்களுள் ஏற்படுகின்ற மா விளக்கங்களே மா இலையா இருந்தா அந்த மூன்று கண்ணையும் துறக்க வேண்டும். அந்த முக்கண்ணை துறந்தவர்களுக்கே அந்த முக்கண்ணில் இருக்கின்ற ஒரு தேங்காய் கனியை வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது அதனுள் ஏற்படுகின்ற மாற்றம் எல்லாம் உங்களுக்குள் வாழ்க்கையில் பெரும் ஆனந்தத்தையும் பேரின்பத்தையும் தரட்டும்ங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு விசேஷ காலங்கள்லையும் இந்த கலசம்னு ஒண்ணு வச்சு அதை எல்லோருக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்றைய காலகட்டங்கள்ல கோவில்ல கூட கோபுர கலசங்கள்ல ஏன் வைக்கிறாங்கன்றதுக்கான காரணம் அவரவரின் இல்வாழ்க்கையில் ஏற்பட்ட பேரின்பத்தில் அவர்களின் உச்ச நிலையில் எப்பொழுதும் தன் உடலும் சரி உயிரின் முத்தம தன்மையும் சரி ஆத்ம நிலையில் அவர்கள் உயர்ந்த நிலையை தன் குருநாதரிடம் அடைந்ததற்கான காரணத்தை உச்சத்தில் வைத்து அழகு பார்க்கவே அந்த கலசங்கள்லாம் கூட ஈட்டப்படுகின்றதுங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நான் பரிமூலனாய் இருந்து என் உடலில் உங்களுள் இருக்கும் எண்ணம் எப்பேற்பட்டதாய் இருக்க வேண்டுமோ அது என்னமாய் இருந்தால் உங்களை நான் உச்சத்தில் கோபுரத்தில் ஆழ் நிலையில் அகமாய் ஆழ்ந்த தினத்தில் உங்களையே அறிவுறுத்துவேன். அப்படி அறிவுறுத்தும் பொழுது அதில் நீங்களே கோபுர கலசமாகவும் திகழ்வீர்கள். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.